திருமணமான பெண்கள் கணவனிடம் கூற வேண்டியவைகள் வாங்க என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஆண்கள் அழக்கூடாது என்பது ஆதிகால பொய். உடைந்து போகும் நேரமெல்லாம் மனம் விட்டு அழு, ஆறுதல் கூற நான் இருக்கிறேன். காசு பணம் மட்டுமா பெண்களின் தேவை? நிச்சயம் இல்லை. எனக்காக செலவு செய்ய கொஞ்சம் நேரத்தையும் சேர்த்து வை. உத்தியோகம் புருஷ லட்சணம் மட்டுமா? நிச்சயம் இல்லை. உன்னால் சமாளிக்க முடியாத சூழ்நிலைகளில் தொழிலோ வேலையோ இருவரும் இணைந்தே பொருளாதாரத்தை சரி செய்வோம். உண்ணுவதும் உடுப்பதும் பொதுவானதாக பின் சமைப்பதும் துடைப்பதும் பொதுதானே.
முடியாத நேரத்தில்
முழு பொறுப்பையும் நீயே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகமே நீ என உடன் வந்தவள் நான். ஊர் சொல்லும் வார்த்தைக்கு செவி சாய்க்காதே. உண்மை எதுவென என்னிடம் கேள். கடமைகள் எல்லாம் பொதுவான பின் காமமும் பொதுவானது தானே. உன் ஆசைகளை மட்டும் திணிக்காமல் என் ஆசையையும் கேட்டு தெரிந்து கொள். என் புன்னகைக்கான பொன்னகைகள் இறைக்க வேண்டாம். வாழ்வில் இறுதி வரை நம்பிக்கை குறையாமல்
சந்தோஷம் குறையாமல் பார்த்துக்கொள், அதுவே போதும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? உண்மைனா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.